Aadhi Bharathi சீரியலில் அட்டகாசமான எபிசோடு அடுத்த வாரத்துக்கு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மித்ரா அலங்காரம் பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் சந்தோஷத்தோட முகம் பூரா வந்தோடனே மீரா வந்து பார்க்குறாங்க. இப்போ தான் வந்து அழகாக லட்சணமாக இருக்க, சரி வா வந்து சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதியே வந்து இந்த பக்கம் ஆதிக்கும் சரி மித்ரா ரெண்டு பேருக்கும் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் நெத்தியில் குங்குமம் வைக்கிறாங்க. வச்சோடனே நல்ல நேரம் போயிட போகுது, வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்புறாங்க. ஆமாம், உங்கள் அண்ணன் எங்கே ஸ்ரீகாந்த் அப்படின்னு கேட்டோன்னே, அவரா ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு ஏற்கனவே வந்து போய் என்னென்ன செய்யணுமோ அந்த பேப்பர் எல்லாமே ரெடி பண்ணுறதுக்காக கிளம்பி போயிருக்காங்க. நீங்கள் இப்போ கிளம்பி போகிற நேரத்தில் எல்லாமே வந்து சரியாக அவர் ரெடி பண்ணிடுவார் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து இவங்க எல்லாரும் வந்து குடும்பத்தோடு கிளம்புறதுக்காக வந்து வராங்க. ஏற்கனவே இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு பாரதி மேலே செம கோவத்தில் வந்து பாரதியை அடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து கோச்சிட்டு வேற போயிருக்காங்க. இந்த பக்கம் அலமேலு பாட்டியும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக இங்கே ஹார்ட் டிஸ்கை வந்து வீட்டில் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். தேடிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து சிஸ்டமில் போட்டு வந்து ஒவ்வொரு ஃபைலாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கப்ப கரெக்டாக இங்கே வந்து இவங்களுக்கு வந்து தகவல் வந்து அவர் வந்து கரெக்டாக ஃபோட்டோ வந்து கண்டுபிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். கண்டுபிடிச்சோன்னா அந்த ஃபோட்டோவை எடுத்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு மேடம் நீங்கள் நினச்சதுபடியே வந்து அவரோட வந்து ஹஸ்பண்ட் யாருங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சி உங்கள் ஃபோனுக்கு நான் அனுப்பிட்டேன் பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி மீரா கிட்ட வந்து 50,000 காசு வாங்கினதுனால வந்து கரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க. சரி டக்குன்னு வந்து ஃபோனை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வந்து ஆன் பண்ணி இதுக்கு விட தெரிஞ்சிரும்னு நான் தான் சொன்னேன்ல, இன்றைக்கி அந்த பாரதியோட மர்மம் எல்லாம் தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்க்குறாங்க. பார்த்தா வந்து இந்த பக்கம் ஃபோனில் வந்து டவர் இல்லாதனால வந்து இந்த பக்கம் அவங்களால வந்து ஃபோட்டோ வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது, அவங்களால பார்க்க முடியல. சரி என்னாச்சு அப்படிங்கிறப்ப கொஞ்சம் இருங்க என்னன்னு தெரில, சிக்னல் இல்லை போல் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி வா கிளம்பி போயிட்டுருக்கலாம், போகிற வழியில் எங்கே வேணாலும் ஃபோட்டோவை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவங்களும் வந்து ஃபோனை எடுத்துகிட்டு காரில் ஏறி கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயம் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து கேட்குறாங்க, சரி சார் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு ஃபைலை வாங்கி பார்த்துட்டு இந்த பக்கம் ஆதி பேரை சொல்கிறாங்க. ஆதியோட அம்மா பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சாரதா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சிஸ்டமில் வந்து இந்த பக்கம் தட்டி பார்க்குறாங்க. தட்டி பார்த்தா ஏற்கனவே தான் வந்து பாரதி கூட கல்யாணம் ஆகிருக்கு, register marriage வந்து ஆதி வந்து முத முதல்ல பண்ணியிருக்காப்புல, அது வந்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து சாட்சியோடு வந்ததுனால இங்கே பாருங்க நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகாந்தன் சொல்கிறாங்க. ஏற்கனவே அவருக்கு தான் வந்து பாரதிங்கிற பொண்ணோட வந்து கல்யாணம் ஆகி 5-6 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இப்போ திடீர்னு எதுக்காக இன்னொரு கல்யாணம் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க ரிஜிஸ்டர் ஆகிருக்கா அப்படிங்கிறப்ப ஆமாம் சரி பரவாயில்ல சார் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஸ்ரீகாந்த் வந்து கேட்குறாங்க.
சார் தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து எடுத்தோம் கவுத்தோம்லாம் என்னால் வந்து செய்ய முடியாது. இல்லை சார், நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது உங்களோட விஷயம்லாம் எனக்கு வேணாம். எனக்கு தேவை வந்து ஆதி வந்து அந்த பாரதியை வந்து பிரிஞ்சிட்டாங்கன்னா அவங்க வந்து இந்த பக்கம் வந்து அவங்க பேப்பரில் கையெழுத்து போட்டிருப்பாங்களே விவாகரத்து இது, அந்த பேப்பர் காப்பியை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் வந்து நீங்கள் வந்து என்கிட்ட சப்மிட் பண்ணுங்கள். நான் அது உண்மையாக என்ன ஏதுங்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்கிறேன். சார் இதுக்கு வழியே கிடையாதா அப்படிங்கிறப்ப ஒரு வழியும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்கன்னு சும்மா வந்து சொன்னால் மட்டும் போகாது. நமக்கு வந்து அடுத்தது நீங்கள் வந்து உங்கள் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, ஆமாம், அப்படி இருக்க சூழ்நிலையில் அவங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் முதல்ல வந்து பிரியணும். அது பிரிஞ்சது அதிகாரப்பூர்வமாக வந்து எனக்கு வந்து தெரியணும். அதுக்கப்புறம் தான் இன்னொரு கல்யாணம் பண்ண முடியும். அது வரைக்கும் நீங்கள் நினச்சாலும் வந்து பண்ண முடியாது யாராலையும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து செம மாஸ்க் கட்டிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். இவங்க எல்லாரும் காரில் வந்துட்டு இருக்காங்க. அந்த தகவலை வந்து இந்த பக்கம் ஸ்ரீகாந்த் என்ன செஞ்சுறதுன்னு தெரியாமல் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே காரில் கரெக்டாக பார்க்குறாங்க. என்ன பாட்டி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன இது உன் ஃபோனை வந்து என்னாச்சு, அவ ஃபோட்டோ வந்து அனுப்புனது வந்துருச்சா வரலையா அப்படின்றப்ப இது கூட தெரில அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஃபோனை வந்து இப்படி டக்குன்னு வந்து அவங்க பொண்ணு வந்து வாங்குறாங்க. வாங்குறப்ப பார்த்தா கீழே போட்டுடுறாங்கன்னே சொல்லிடலாம். ஃபோன் பார்த்தா டக்குன்னு வந்து அவங்க காரில் வந்துட்டு இருக்கப்ப ஃபோன் ஆன் ஆக மாட்டேங்குது. நானாவது பார்த்துருப்பேன், நீ என்னடான்னா ஃபோனை வந்து இப்படி தட்டி விட்டுட்டியா, நீ நான் தட்டி விட்டதுனால ஆகலை, ஃபோனில் நீ வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு பாரு, சார்ஜ் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இது வேறையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் வந்து ஃபோன் பண்ணி இல்லை மித்ரா கிட்டேயும் சரி அவங்க ஃபேமிலிக்கிட்டேயும் நீ நினச்சபடி இப்போ இந்த சூழ்நிலையில் உன்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு, ஆதிக்கு வந்து பாரதி கூட வந்து ஏற்கனவே வந்து ரிஜிஸ்டர் பத்திரப்பதிவில் வந்து பண்ணி வச்சுருக்கான். அப்படி இருக்க சூழ்நிலையில் உன்னால் எப்படி வந்து பண்ண முடியும், அவங்க பிரிஞ்சால் மட்டும் தான் செய்ய முடியும்னு இங்கே அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லிட்டாங்க. நீங்கள் வராத, இங்கே வந்துட்டேன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடும். அப்புறம் வந்து ஆதிக்கம் தெரிஞ்சிட்டுன்னா அப்புறம் எல்லா பிரச்சனையும் வந்து மூடி மறைச்சதெல்லாம் வெளியில் வந்துடும், உன் கனவு வந்து நடக்காமல் போயிடும் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு அதிர்ச்சியாகிறதோட முடியுது.